உங்க கனவுகளை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆனா உங்களால தொடர்ந்து முயற்சி செய்ய முடியலையா? அப்படின்னா இந்த கதை உங்களுக்கு தான். ரயிலோட சத்தம் ஒரு சின்ன பையனோட வாழ்க்கைய எப்படி மாத்துச்சுன்னு பார்ப்போம் வாங்க. Welcome to Kuttibee Tamil. ஒரு அழகான கிராமத்துல கண்ணன்கிற ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ரயில்வே ட்ராக் இருந்துச்சு. அந்த ஊருக்குன்னு எந்த ரயில்வே ஸ்டேஷனும் கிடையாது. அந்த ட்ராக் வழியா தினமும் ஒரு ரயில் மட்டும் கூன்னு நல்ல சத்தத்தோட போகும். அந்த ரயிலை பார்க்கறது கண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். தினமும் அந்த ரயிலை பார்க்கறதுக்கும் அந்த சத்தத்தை கேட்கறதுக்கும் ட்ராக்குக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பாறையில உட்கார்ந்து ரயிலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ரயில் அவனை கிராஸ் பண்ணி போகும்போது ட்ரெயினுக்கு அவன் டாட்டா காட்டுவான். அவனுக்கு ரயில்ல போகணும்னு ரொம்ப ஆசை. ஒரு நாள் அவன் அப்பா கிட்ட போய், அப்பா நம்ம ரயில்ல போகலாமான்னு கேட்டான். அதுக்கு அவனோட அப்பா, அதுக்கெல்லாம் ரொம்ப பணம் தேவை கண்ணா, நம்மளாலெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அடுத்த நாள் அதே கேள்வியை அவன் அம்மா கிட்ட கேட்டான். ஒரு நாள் நிச்சயமா போலாம் கண்ணான்னு ஆறுதலா அம்மா சொன்னாங்க. நாளுக்கு நாள் அவனோட ரயில் பத்தின ஆசை அதிகமாகிட்டே போச்சு. விளையாடுறது கூட அந்த ரயில்வே ட்ராக் கிட்ட தான். அவனோட அம்மா எவ்வளவு தடவை சொல்லியும் அவன் ஸ்கூலுக்கு கூட போகாம ரயிலுக்காக காத்துட்டு இருந்தான். ஒரு நாள் ஊர் திருவிழா வந்துச்சு. அப்போ அவன் பக்கத்து வீட்டுக்கு ரயில்வே ட்ராக்ல வேலை பார்க்குற ஒரு உறவினர் வந்திருந்தாரு. கண்ணன் அவர்கிட்ட ஆசையா ஓடி போய், நான் தினமும் ரயில்ல போகணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டான். அதுக்கு அவரு விளையாட்டா, அப்போ நீ ஸ்டேஷன் மாஸ்டர் தான் ஆகணும்னு சொல்லி சிரிச்சாரு. ஆனா அது கண்ணனோட மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. ரயில்ல போகணுங்கிற ஆசையினால அவன் ஸ்டேஷன் மாஸ்டர் ஆகணுங்கிற முடிவு பண்ணினான். அன்னையிலிருந்து அவன் ஸ்கூலுக்கு போகவும் ஆரம்பிச்சான். காலங்கள் போச்சு. நல்லா படிச்சான். காலையில அவன் அப்பாவோட வயலுக்கு போய் வேலை செய்வான். அவனோட கனவுக்காக நம்பிக்கையோடு உழைச்சான். ஸ்டேஷன் மாஸ்டருக்கான கவர்மெண்ட் எக்ஸாமை எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருந்தான். தேர்வு முடிவுக்காக காத்துட்டு இருக்கிற நேரம் அவன் இதுவரைக்கும் பார்த்த ரயிலை விட நீளமா இருந்துச்சு. தேர்வு முடிவுகள் வந்துச்சு. கண்ணன் ஸ்டேஷன் மாஸ்டராக செலக்ட் ஆனான். அவனோட பல நாள் கனவு நனவாச்சு. சின்ன வயசுல அவனை கடந்து செல்லும் ரயிலுக்காக பல நாள் காத்துட்டு இருந்தான். ஆனா இப்போ அவனோட கை அசைவுக்காக ரயில் காத்துட்டு இருக்கு. அவனோட ரயில் பயணத்திற்கான சின்ன கனவு இப்போ ஒரு தொடர்கதையாச்சு. நம்ம கனவுகள் எப்ப நிஜமாகும் தெரியுமா? நம்ம முழு நம்பிக்கையோட அதற்கான வேலையை தொடர்ந்து செய்யும் போதுதான். இந்த கதையில ஒரு ரயில் சத்தம் எப்படி கண்ணனோட வாழ்க்கைய மாத்துச்சோ அதே போல உங்க வாழ்க்கையும் ஒரு நாள் மாறும். நம்பிக்கை வைங்க, முயற்சி செய்யுங்க, உங்க கனவுகளும் நிஜமாகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மற்றும் இது போல பல கதைகளுக்கு kuttibee tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
motivation தேவைப்படுறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுங்க. பாய்.
Kuttibee.
Kuttibee.